முதன்முறையாக முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்களுக்கான பயண தேதிகளை மாற்ற ரயில்வே அனுமதி வழங்கியுள்ளது. டிக்கெட்களை முன்பதிவு செய்தவர்கள் எதிர்பாராத விதமாக பயண தேதியை மாற்ற விரும்பினால் ஏற்கனவே எடுத்த டிக்கெட்களை ரத்து செய்து மீண்டும் முன்பதிவு செய்ய வேண்டும். இதற்கு கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஜனவரி மாதம் முதல் பயணிகள் தங்கள் முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் டிக்கெட்களின் பயண தேதியை எந்த கட்டணமும் இல்லாமல் ஆன்லைனில் மாற்றலாம் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
கரூர் சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்று மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கும் சூழலில் இதுகுறித்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் பணிகள் என்னவென்று பார்க்கலாம். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்ததற்கும் பலர் காயமடைந்ததற்கான காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகளை விசாரித்து துயரத்திற்கு வழிவகுத்த தவறுகளுக்கு யார் பொறுப்பேற்பது என கண்டறிய வேண்டும். நிகழ்ச்சிக்கான அனுமதி, விதிமுறைகள் உள்ளிட்டவை குறித்து மதிப்பாய்வு செய்ய வேண்டும். மக்களின் உயிர்களுக்கு பாதுகாப்புடன் அரசியல் கட்சிகள் கூட்டங்களையும் பேரணியையும் நடத்துவதற்கான விரிவான ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற பெரும் அசம்பாவிதங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை பரிந்துரைக்க வேண்டும். கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைக்கப்பட்டது குறித்து அரசிதழில் குறிப்பு வெளியிடப்பட்டதில் இருந்து 3 மாதங்களில் அந்த ஆணையம் விசாரணை அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.